ஐபிஎல் 2024 போட்டி மார்ச் இறுதியில சென்னை சேப்பாக்கத்துல தொடங்கி கடந்த ஞாயிறு அதே சென்னை சேப்பாக்கத்துல முடிஞ்சிருக்கு. சென்னையில நடந்த எல்லா ஐபிஎல் ஆட்டங்கள்லையும் ரசிகர்களோட கருத்துக்களை Kizhakku News பதிவு செஞ்சிருக்கு. அந்தந்த ஆட்டங்கள் மட்டும் இல்லாம ஐபிஎல் தொடர்பான மத்த கிரிக்கெட் விவரங்கள் குறித்தும் ரசிகர்கள் கிட்ட பேசியிருக்கோம். நம்ம ரசிகர்களோட கருத்துக்கள்ல அதிக வரவேற்பு பெற்ற டாப் 10 வீடியோக்களின் தொகுப்பை இப்போ பார்க்கலாம்.
பஞ்சாப் வின் பண்ணிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா இங்க பஞ்சாப் ஃபேன்ஸே பார்க்க முடியல, அதனால தான். எப்படி ஃபீல் பண்றீங்க? புடிச்சுக்கோங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா வின் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். சேப்பாக்ல பஞ்சாப் ஜெயிச்சிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு 40,000 பேர்ல ஹாப்பியா இருக்கிற ஒரே ஆள் நீங்க தான் நினைக்கிறேன். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
Very happy, very happy. இன்னைக்கு தோனி ஒன்றும் பண்ண முடியல, பட் சாம் கரன் எவ்ரிபடி வாஸ் சூப்பராக விளையாடினாங்க. So I'm very happy.
so பஞ்சாப்ல ரொம்ப பாசிட்டிவா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன இன்னைக்கு மேட்ச்ல?
They were not actually bothered about the sound. So like there were so many Chennai fans, whatever is happening, but Punjab played a very strong game. So I'm very, very happy.
CSK எதனால தோத்தாங்க? எனி ஐடியா எதனால தோத்துருப்பாங்க?
Overconfidence.
Over confidence. Okay, fine.
<laughs> Maybe, maybe.
Okay, so பஞ்சாப்க்கு still chance இருக்கா பிளே ஆஃப் வரதுக்கு? They are still fighting, right?
பாப்போம். இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் ஹஸ்பண்ட் தமிழ், நான் பஞ்சாபி. So நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
Oh.
போன மேட்ச் இங்க சிஎஸ்கே தோத்துட்டாங்க.
ஆ,
வரும்போது பயந்துன்னு வந்தீங்களா, எப்படி வந்தீங்க?
பயப்படலாம் இல்லை. நான் எப்படி பயப்படணும்? பயப்படவே கூடாது. ஃபைனல்ல வந்து ஜெயிக்க தான் போறோம்.
தோனியை வேர்ல்ட் கப்ல எடுக்கலாமா?
ஆ, எடுக்கலாம். ஆனா காலில் வலி வச்சுட்டு எப்படி ஆடுவான்? அதான்.
ஜாலியா இருக்கா இல்ல போர் அடிக்குது? எல்லா பாலும் 6 4 போனா.
ஜாலியா தான் இருக்கு. அது தலை தோனி வந்து அடிக்கணும், அதான் எனக்கு ஜாலியா இருக்கு. Thanks.
Pat Cummins தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ, தெரியும்.
அவர் இந்த வேர்ல்ட் கப்ல வந்து ஃபேன்ஸை சைலன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு.
இப்ப நானும் பண்ணனே, அவரை பார்த்து சைலன்ஸா பண்ணனா இப்படி பண்ண.
Thank you, thank you so much.
Revenge, Dhoni revenge எடுத்துட்டாரு. வேர்ல்டு கப்ல எப்படி அவரு இப்படி காமிக்கலாம் தோனி ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு.
Dhoni revenge தரா, ருத்ராஜ் தரா?
ருத்ராஜ், தோனி எல்லா பிளேயர் சேர்ந்து தான் ஃபேமிலி.
ஃபேமிலி.
சிஎஸ்கே தான் family.
It was actually very, I was very grateful for the அந்த ஃபேம்க்காக I'm very very grateful, because நான் ஒரு பிஸ்னஸ் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்தேன். I've mentioned before, I was doing a skin care and hair care business பண்ணிட்டு இருந்தேன். ஒரு skin care and hair care business பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Because என்னோட ப்ராடக்ட் வந்து இருக்குன்னே வெளியே தெரியல. இந்த எனக்கு ஃபேம் கிடைக்கிற வரைக்கும் என் ப்ராடக்ட்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னே எனக்கு தெரியல. I'm a teen girl, okay? எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து it means a lot to me. So எப்படி நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறதுன்னு I was struggling a lot. God's கிரேஸில் I got this interview and I'm very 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 grateful to this channel. எனக்கு ஆக்சுவலாக நான் தூங்கி ஏஞ்சி பார்க்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் அந்த ரீல் எனக்கு அமுச்சு விட்ருந்தாங்க. அதுக்கு அப்போ நான் பார்க்கும்போது 35K, அதுக்குள்ளே 35K likes வந்துச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு நான் வைரல் ஆகிட்டேன்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வைரல் ஆகிட்டேன்னு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நிறைய நிறைய சேனல்ஸ் என்னோடய வீடியோ ரீபோஸ்ட் பண்ணி போடும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆமாம், 15.1K followers எனக்கு லாஸ்ட்டாக பார்க்கும்போது 15.1K followers இருக்குது. And I've got many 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 orders and I'm very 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 grateful.
சிஎஸ்கே தயவுசெய்து வந்து ஒரு சிங்கிள் பிளேயரை பிடிச்சிட்டு மில்க் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே, ருத்து கஷ்டப்பட்டு அடிச்சு கொடுத்துட்டு போறாரு. You guys are happy that Dhoni is coming. Why? அந்த இடத்துல வந்து நீங்க வந்து ருத்து அவுட் ஆக கூடாதாங்க நினைக்கணும். அவர் அவுட் ஆகாம இருந்தா ஸ்கோர் 170 180 தாராளமா வந்திருக்கும் டெஃபினட்டா. It was a good flow. அந்த இடத்துல ஒரு 175 plus target வந்துருந்ததுன்னா கண்டிப்பா it will be dependable target. கண்டிப்பா அந்த இடத்துல பஞ்சாப் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க உண்மையிலே. யார் எவ்வளோ அடிச்சிருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் பேட்டிங் பண்றது கஷ்டம் தான். ஃபேன்ஸ் வந்து players they are pushing into pressure, especially after 16 17 overs. அது பண்ணாதீங்க. தோனியை பார்த்தா போதும், ஏங்க திரைப்படமே வேணாம், என் தலைவன் புகைப்படம் போதுன்ற மாதிரி இருக்குது. நீங்க ஸ்போர்ட்ஸ் ஃபேனா இருங்க rather than being a single fan.
இங்க நிறைய பேர் ரெண்டு டீம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் தோனி டீம், அப்புறம் தான் சென்னை டீம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏதாவது ஒன்று ஜெயிச்சா போதும் உங்களுக்கு. இன்னைக்கு தோனி டீம் ஜெயிச்சிருச்சு, சிக்ஸ் அடிச்சிட்டாரு.
இப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் கேளுங்களேன், தோனி பேட்டிங்க பார்த்தோம், we are happy for it அப்படின்னுவாங்க.
தோனி சிக்ஸே போதுமாங்க, தோனி பிடிச்ச கேட்சே
ஆமா,
பாதி பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க.
போதுமாங்க.
அதுதான்.
Better cricket won today. நல்லா தான் இருந்தது, but you could not stop Stoinis today. He played an excellent innings which was overdue. For long he has been wanting, but today he thrashed all the bowlers. It was excellent to see that. Happy to see good cricket today. Even though Chennai lost, but cricket won today. For a change, I would say that it is too much of Dhoni. Cricket is not only Dhoni. There are a lot of good players. It's kind of disrespectful to all the other good players when you say Dhoni, Dhoni. When Dhoni becomes 75, you will still say Dhoni? There you go.
இப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் கேளுங்களேன், தோனி பேட்டிங்க பார்த்தோம், we are happy for it அப்படின்னுவாங்க.
நம்ம தலையை பத்தி சொல்லி தோனி பத்தி சொல்றாரு. இவர் யாருக்கா வந்திருக்காரு?
சசாங்க் சிங்காக தான் வந்தாரு.
சசாங்க் சிங். அப்ப நீங்க ஒரு சிங்கிள் பிளேயர் இல்லையா?
நீ சசாங்க் எதுக்கு போட்டு எடுத்துட்டு வந்திருக்க?
சிங்கிள் பிளேயர் பேஸ் இல்லையா?
அவர் சிங்கிள் பிளேயர் தாங்க, பட் is inspirational.
அவர் சொல்றது வந்து டீம்ல வந்து
இன்ஸ்பிரேஷன்.
என்ன சொல்றீங்க?
எதுவும் இல்ல, இல்ல, அவர் என்ன சொல்றாரு?
இல்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, that's not இப்போ ஒரு கான்ட்ரவர்சில
I supporting.
பிராண்டட் ப்ரோ, அது எப்படி நீங்க மறுப்பீங்க நீங்க?
அதுதான் அந்த பிராண்ட் தான்.
இல்ல இல்ல சிங்கிள் இல்ல, ஒரே நிமிஷம்.
சிஎஸ்கே தான் பிராண்டா இருக்கணும், தோனி பிராண்டா இருக்க கூடாது. That's the point I want to make.
இல்ல, ஒரு நிமிஷம். இந்தியாவுக்கு நீங்க பிராண்ட் யார் நினைக்கிறீங்க?
நீங்க மட்டும் ஏன் ஏன் ப்ரோ தோனி நிறைய fan base இருக்கு.
Because he is my inspiration.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் உண்மையிலே சசாங்க் சிங்கை பார்க்க தான் வந்தேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. பஞ்சாப் கிங்ஸ் போட்டு வாங்க நெக்ஸ்ட் டைம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வேணாம் வேணாம் வேணாம், வேண்டாம்.
இல்ல இல்ல, தோனிக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குன்ட்டு.
இன்பமா இருக்குதையா.
நோ கான்ட்ரவர்சி, ஜஸ்ட் அவங்க உங்க பாயிண்ட்.
ஒரு நிமிஷம். பஞ்சாப் ஃபேனா நீங்க வந்திருக்கீங்க. Okay, good. Dhoni நிறைய ஃபேன் பேஸ் இருக்குன்ட்டு ஒரு மாதிரியா இருக்கா, பெஜாரா இருக்கா? தோனி நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு.
இல்லையே, தோனி நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு. எனக்கு தோனி பிடிக்காது நான் சொல்லேன், தோனி பிடிக்கும். தோனியை மட்டுமே பிடிக்காதீங்க.
ப்ரோ, இவர் பிரீத்தி ஜிந்தா ஃபேன்.
அந்த அங்கிளுக்கும் நான் சாரி கேட்கணும்னு நினச்சேன். நிறைய பேர் அந்த அங்கிளையும் திட்டியிருந்தாங்க கமெண்ட்ஸில். நிறைய பேர் கமெண்ட்ஸ் அந்த அங்கிளையும் திட்டிருந்தாங்க. எனக்கு பிடிச்ச ஒரு அங்கிள் இழுத்துருந்தாங்களே அந்த அங்கிளும் லைக் அவர் ஒரு ஃபன்னாக பண்ணார். அந்த அங்கிளையும் ரொம்ப இது பண்ணிட்டாங்க, பாவம் அந்த அங்கிளும். அவன் ஆக்சுவலி வந்து சிஎஸ்கே ஃபேன் தான். பட் ஆனால் எனக்கு விராட் ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு எல்லாருக்குமே விராட் பிடிக்கும்ல. அந்த மாதிரி அவன் ஆக்சுவலி எனக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அந்த ஆர்சிபி ட்ரெஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தான், பத்துதா இல்லையான்னு வாங்கிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அதுக்குள்ளே பிடிச்சி இழுத்துட்டாங்க அவனை.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு எனக்கு.
எதுக்கு பண்ணணும் அவன்? எதுக்கு பண்ணணும் சொல்லுங்க? அவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கப் அடிச்சிட்டானா? கப் அடிச்சு கிழிச்சிட்டானா அவன்? எனக்கு அந்த லாஸ்ட்டாக பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியம் நடந்து பாருங்களா, அது வரைக்கும் கோலி மேலே ரொம்ப மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு. அந்த மேட்சை பார்த்த அப்புறம் கோலி மேலே இருக்கிற மரியாதையே போய் அவன் ஆஸ் கிரிக்கெட் பிளேயரான்றதே மறந்து போச்சு எனக்கு. அவன் பண்ண ஒரு ஒரு விஷயமே பார்த்தீங்க, எவ்வளோ அக்ரஷன்றது வேற. அதாவது இந்தியா பாகிஸ்தானுக்கு மேட்ச் நடக்கும்போது அக்ரஷன்றது வேற, நடந்தது சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும். ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் மியூட் பண்ணிட்டு கூட கேட்கலாம். ஃபேன்ஸ் காட்டி பண்ணுறது, கிரவுண்டில் இப்படி கத்துறது, ஃபேன்ஸை பார்த்து அப்படியே ஃபேன்ஸ் யாராவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் பண்ணாங்களா? 5 டைம் கப் அடிச்சவனே சும்மா அமைதியாக போயிட்டு இருக்கிறான். ஆர்சிபி ஃபேனுக்கும் சிஎஸ்கே ஃபேனுக்கும் அது ஒன்று தான் வித்தியாசம். ஆர்சிபி கோலிக்காக தான் எல்லாரும் மரியாதை கொடுத்துருந்தாங்க. அந்த கோலி அந்த விஷயத்தில் பண்ணாம கிரவுண்டில் லைஃப்பில் இவனுங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் கோலி சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
தலை தரிசனம்.
அதெல்லாம் இல்ல, ஆர்சிபி தரிசனம்.
ஆர்சிபி சம்மந்தமே இல்லாம சொல்லிட்டு போறோம்.
ஆர்சிபி ஃபேன் வந்திருக்கான் ப்ரோ கூட்டத்துல. இங்க பாருங்க ப்ரோ, உள்ள வந்து சென்னை இது போட்டிருக்கான், வெளியில ஆர்சிபியா. நீ செஞ்சுரி அடிச்சாலும் நீங்க கப் அடிக்க மாட்டீங்க, சரியா? செஞ்சுரி அடிச்சாலும் கப் அடிக்க மாட்டீங்க.
சிஎஸ்கே ஃபேன் தான், பட் ஆனா விராட் பிடிக்கும்.
அதான் நீங்க சரி ஓகே, நெக்ஸ்ட் இயர் கூட நீங்க செஞ்சுரி அடிச்சாலும் கப் அடிக்க மாட்டீங்க, சரியா?
அடிப்போம், என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு அடிக்க யார்
அமைதியா போயிடுங்க.
It was good. CSK didn't win, but we are proud of it and we'll always be. Punjab did really great though.
Okay. So did you enjoy Dhoni's batting?
Yeah, he made a 6, he made a 4. It was really beautiful to watch.
So that's enough for you, right?
Yeah, Dhoni is our heart, <laughs> obviously.
Because CSK have lost the match, but still it is enough for you.
Yeah, obviously. But then we know CSK will win. CSK will come into semi-finals, we know that.